திருப்பதி ஏழுமலையான 12 ஆழ்வார்கள்ல 11 பேர் பாடி மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு ஆழ்வார் மட்டும் திருப்பதிய பத்தி ஒரு வரி கூட பாடல. ஏன் தெரியுமா? அந்த ஆழ்வார் பேரு தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவருக்கு பெருமாள் மேல கோபம் இல்ல, ஏகாந்த பக்தி இருந்துச்சு. அவரோட வாழ்க்கை ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு மட்டும்தான். அவர் ரெண்டே ரெண்டு வேலைதான் செஞ்சார். ஒன்னு, பெரிய நந்தவனம் அமைச்சு தன் கையால ரங்கநாதனுக்கு துளசி மாலை கட்டுவது. இரண்டாவது, ரங்கநாதரை விட ரங்கநாதனோட பக்தர்களை பெருசா மதிச்சார். கோயிலுக்கு வர்ற பக்தர்களோட கால் தடம் படுற அந்த மண்ணை எடுத்து அதை தன் நெத்தியில பூசிக்கொள்வார். அதனால்தான் அவருக்கு பேரே தொண்டரடி பொடி ஆழ்வார்னு வந்தது. அவர் பாடினார்: பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா, என் ரங்கனோட இந்த அழகை பார்த்த என் கண்கள் இனிமே வேற எதையாவது பார்க்குமோ? பார்க்காதே. தன் மனசையும் கண்ணையும் ஸ்ரீரங்கத்து ரங்கநாதன் மேலையும் அவன் அடியார்கள் கால் தூசி மேலையும் கட்டிப் போட்டதால அவரால் திருப்பதி பெருமாளையோ வேற எந்த பெருமாளையோ பார்க்கவோ பாடவோ முடியல. இதுதான் ஏகாந்த பக்தி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.